புனித இன்னாசியாருக்கு மண்டபப்பணி செய்தவர்களின் விவரம்.
யாரும் வந்து பொன்னாடை மரியாதை வாங்காமல் இருந்தால் அவர்கள் தயவு செய்து மேடைக்கு வந்து நாட்டாமை மணியார் தருகின்ற அந்த மரியாதையை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த செட்டிங்ஸ் இருக்கவங்க கொட்டுக்காரங்க தயவு செய்து கவனிங்க. ஒவ்வொரு செட்டிங்ஸ்லையும் நம்பர் தொங்க விட்டுருக்குறோம். அந்த நம்பர் படி நீங்க போகணும். 1ஆம் நம்பரு சிறிய தேர். இந்த சிறிய தேருக்கு முன்னாடி உள்ளூர் கொட்டுக்காரங்க கொட்டிட்டு போகணும். 2ஆம் நம்பர் கவலமாலை. 3ஆம் நம்பரு ஆரோக்கிய மாதா. இந்த 3ஆம் நம்பர் ஆரோக்கிய மாதாவுக்கு முன்னாடி கொட்டு கருவார்பட்டி கொட்டு 3ஆம் நம்பருக்கு முன்னாடி போங்க. அடுத்து 4ஆம் நம்பர் வந்து அந்தோனியார் செட்டிங். 5ஆம் நம்பர் வந்து சந்தியாபுர் செட்டிங். இந்த 5ஆம் நம்பர் செட்டிங்ஸ் முன்னாடி பள்ளப்பட்டி கொட்டு ஒரு கொட்டு அங்க போகணும். சந்தியாபுர் செட்டிங்ஸ் முன்னாடி பள்ளப்பட்டி கொட்டு. அடுத்து 6ஆம் நம்பரு குழந்தைய செட்டிங்ஸ். அதனால திருவிளையாண்டவருக்கு முன்னாடி அந்த கொட்டு முன்னாடி போகட்டும். அடுத்து 10 திருவிளையாண்டவர், 11 தேவசாயம் பிள்ளை, 12 நடுத்து. அந்த நடுத்தருக்கு முன்னாடி செட்டிங்ஸ் போங்க. கொட்டுக்காரங்க மட்டும் கவனிங்க. முதல் உள்ளூர் கொட்டு. 3ஆம் நம்பருக்கு முன்னாடி கருவார். அதே மாதிரி அருளானந்தர் செட்டிங்ஸ் முன்னாடி பள்ளவட்டி கொட்டு இன்னொன்னு. இருதயாண்டவருக்கு முன்னாடி அவங்க கொட்டுக்காரங்க போகணும். நடுத்தருக்கு முன்னாடி இளையராஜா வெள்ளப்பட்டி செட்டு, அதாவது 12ஆம் நம்பருக்கு முன்னாடி. நன்றி.